வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்க்க போகிறது நவராத்திரி ஐந்தாம் நாளுக்கு உண்டான சுவாமிக்கு நெய்வேத்தியங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சுண்டலும் தயிர் சாதமும் ரெடி பண்ணியிருக்கேன். தயிர் சாதத்துக்கு வந்து பச்சரிசி வந்து நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா குழைய சாதத்தை வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் போல் வந்து நல்லா ஊற வச்சு நல்லா குழைய வேக வச்சுருக்கிறேன். வேக வச்சுட்டு நல்லா வந்து மசிச்சு விட்டுருங்க. ஏன்னா உடனே நீங்கள் தயிர் ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி ஆகிக்கும். தயிர் சாதம் வந்து நல்லா குழஞ்சிருந்தா தாங்க நல்லாயிருக்கும். அதனால் வந்து சாப்பாட்டை வந்து நல்லா வந்து குழைய வேக வச்சு எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து தயிரை விட்டுருக்கோங்க. தயிரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாதத்தை வந்து நல்லா கலந்து வச்சுருங்க. நல்லா வந்து தயிர் சாதத்தை விட தயிர் வந்து ஜாஸ்தியாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இஞ்சரப்ப வந்து உங்களுக்கு சாதம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் சாதத்தை விட கொஞ்சம் தயிர் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து வேர்க்கடலை வந்து ஒரு மூணு மணி நேரம் போல் ஊற வச்சு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். பச்சைக்கடலை தாங்க வாங்கி நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ அதை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ தயிர் சாதத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. இதோட வந்து பச்சை மிளகாயை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதோட பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை கருவேப்பிலை போட்டு அந்த பச்சை மிளகா வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்து சாதத்தில் கலந்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, தயிர் சாதத்தில், அதோட சேர்த்து கொட்டி கிளறிடலாம். இதோட கொத்தமல்லி தலையும் சேர்த்து நீங்கள் நல்லா கலந்துருங்க. பாருங்கள், இப்போ வந்து கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, பச்சை மிளகா எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சாதத்தில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சிம்பிளான சாமிக்கு படைக்கிற நெய்வேத்தியங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வேர்க்கடலை சுண்டல் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா குழைய வேக வச்சு இந்த மாதிரி ஓரளவுக்கு சாதம் வந்து தண்ணியாக இருந்தால் தான் உங்களுக்கு ஆற ஆற சாதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சுண்டக்கடலை வந்து ரெடி பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து எண்ணெயில் வந்து இந்த பச்சை மிளகா மட்டும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம வேக வச்ச வேர்க்கடலையை வந்து இதோட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சுண்டல் வந்து விருப்பப்பட்டவங்க மேலே தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. நான் வந்து இதுக்கு வந்து தேங்காய் பூ சேர்த்திருக்கிறேன். மேலால் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அந்த தேங்காய் ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு இறக்கி வச்சுருங்க. சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தயிர் சாதம் வேர்க்கடலை சுண்டல் வந்து ஐந்தாம் நாள் வந்து அம்பாளுக்கு படைக்கிறது ரொம்ப விசேஷங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக நவராத்திரி ஐந்தாம் நாளை வந்து கொண்டாடுங்க. இப்போ வந்து மேலே கொத்தமல்லி தழை தூவி இருக்கிறேன். தூவிட்டு நம்ம இறக்கி எடுத்து வச்சிடலாங்க. தயிர் சாதம் வேர்க்கடலை சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நவராத்திரி ஐந்தாம் நாளான இன்றைக்கி வந்து மகாலட்சுமி வந்து இந்திராணி ரூபத்தில் இருப்பாங்க. அதனால இன்றைக்கி முல்லைப்பூனால் சுவாமிக்கு வந்து அர்ச்சனை செஞ்சால் இன்றைக்கி ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சுவாமியோட அருளை பெறுங்க. எல்லாத்தோடையும் சேர்ந்து நவராத்திரி வந்து கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.